வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை. குறள் எண் நானூற்றி ஒன்று. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கல்லாமை அதிகாரம் வந்து முழுமையும் எதை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னா, முதல் மூன்று குறள்களானது கல்வியினது சிறப்பை பற்றி பேசி பேசியிருக்கும். அதாவது சென்ற அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாகவே இருக்கும். அடுத்து வந்து கல்லாமையால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்னது, ஒருத்தவங்களுடைய வடிவம் அழகாக இருந்தும் கல்லாமைய கல்லா கல்வி கற்காதவராக இருந்தால் அந்த அழகானது பிரயோஜனம் இல்லாததாக ஆகிவிடும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கல்வியினது மேன்மை பற்றிய தொடர்ச்சியாகவே இருக்கும். கல்லாதவர்களது இழிவு என்னென்ன இருக்குங்கிறத பற்றி இந்த பத்து குறளை சொல்லியிருப்பாங்க. அதில் முதன்மையான குறள் தான் நம்ம வந்து இப்போது விளக்கம் பார்க்க போகிறோம். நானூற்றி ஒன்றாவது குறள். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அரங்கின்றி அப்படின்னா சூதாடும் இடம் இல்லாமல். இந்த இடத்துல சூதாட்டத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதை தான் வந்து வட்டாடி அப்படின்னு என்னமா, சூதாடும் கருவி. அதனால தான் வந்து அரங்கின்றின்னா அந்த சூதாடுவதற்கு ஏதோ ஒரு அரங்கும் ஒரு ஏற்பாடும் செய்யப்படாத ஒரு இடத்தில் வட்டாடி சூதாடும் கருவி ஆடுவது. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு போட்டி நடக்கணும் அப்படின்னா அதுக்கான அரங்கமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஏற்பாடு செய்யப்படாது அந்த கருவியை மட்டும் வைத்து ஆடுவது போலாம். எது? நிரம்பிய, அதாவது நிரம்பியன்னா யார் நிரம்பிய? கற்றவர் நிரம்பிய பெருகிய ஒரு அவையில் நூலின்றி நூல்களை கல்லாதவரானது கோட்டி கொழல்னா சபையில் ஒன்றை சொல்லுவது என்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்படி வந்து சூதாடும் கருவியை மட்டும் வைத்துக்கொண்டு சூதாடுவதும் ஆடுகளம் இல்லாமல் நாம் அந்த கருவியை வைத்து ஆடுவது வந்து புரோஜனப்பட்ட புரோஜனம் இல்லாததாக இருக்குமோ, அதுபோன்றே கற்றவர் நிறைந்த அவையில் ஒருவர் கல்லாதவர், அதாவது நூல்களை கல்லாத கல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவரானவர் பேச்சு வந்து அவ்வாறே எடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவரோட பேச்சு என்ன ஆகும்? பயனற்றதாக போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கற்றாதவர்களுடைய பேச்சு பயனற்றதாக ஆகும் கற்றவர் நிறைந்த அவையில் அப்படின்றத வந்து இந்த குறள் மூலமாக நம்ம உணர்ந்துக்கலாம். குறள் விளக்கம்: கற்றவர் பெருகிய அவையில் கல்லாதவர் ஒன்றை சொல்லுதல் என்பது சூதாடுமிடம் இல்லாமல் சூதாடும் கருவியை உருட்டுவது போலாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.